Praise Lord friends, நான் தான் உங்க kuttytitus பேசுகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் நான் யாரை பற்றி சொல்ல போகிறேன்னா யோவானை பற்றி சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இயேசுவுக்காக ரத்த சாட்சியாக மரிச்சவங்க மொத்தம் 11 பேர் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 12 சீஷர்களில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா அப்போஸ்தலனாகிய யோவானை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 12 சீஷர்கள் இயேசுவுக்காக நிறைய துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனை மத்தியில் வந்து ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா யோவானை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். யோவானுக்கு வந்து ஒரு பேர் இருக்கு. என்னதுன்னா இயேசுவின் அன்பின் சீஷன் ஒரு பேர் ஃப்ரெண்ட்ஸ். இயேசப்பா சொல்லுவாங்கல்ல, எல்லாரிடம் அன்பா இருங்கன்னு சொல்ற மாதிரி இவர் எல்லாரிடமும் அன்பாக இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். கோவமே படாம எல்லாரிடமும் அன்பாக இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ யார் இவர்? மரத்துல வந்து இவரை ஒரு நாள் கட்டி தீர கொளுத்துனாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரிலாம் அவர் பெரிய துன்பங்கள்லாம் அடைஞ்சிருந்தாராம். அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய சட்டியில எண்ணெயை ஊற்றி அதை வந்து கொதிக்க வச்சு அதுல போய் யோவானை போட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்திருக்கும். ஆனாலும் ஆண்டவர் அவரை பாதுகாத்து கொண்டு அவர் சாகாம உயிர் பிழைச்சாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா வந்து அவர் பத்ம தீவுக்கு போயிட்டு அங்க சிறையில வந்து கொஞ்ச நாள் வந்து நாட்களை கழித்தாராம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து வந்து நீண்ட காலம் எல்லா சீஷர்களோட நீண்ட காலம் வாழ்ந்து இயற்கையா மரிச்சவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த யோவான். ஸோ எல்லாரும் இந்த வீடியோ பார்க்கணும். எல்லாருமே வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா, அதை ஆர்டர் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ கண்டினியூவாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த யோவான் வந்து இந்த யோவான்ற பேருக்கு என்ன அர்த்தம்னா கர்த்தரின் வெகுமதி அப்படின்றது அர்த்தமா ஃப்ரெண்ட்ஸ். கர்த்தரின் வெகுமதினா கர்த்தரின் கிருபைன்னு அர்த்தமா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சில வேத பண்டிதர்லாம் சொல்றாங்க, இந்த யோவான்ற பேர் வந்து பழைய ஏற்பாடுல இருக்காங்கல்ல யோனா, அவங்க பேர்ல இருந்து மறுமை வந்த பேரு அப்படின்ட்டு சில வேத பண்டிதர்கள்லாம் சொல்றாங்களா ஃப்ரெண்ட்ஸ். இந்த யோவான்ற பேருக்கு என்ன அர்த்தம்னா வந்து நான் சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ், கர்த்தரின் வெகுமதி, கர்த்தரின் வெகுமதினா கர்த்தரின் கிருபை ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த யோவானுடைய தகப்பன் பேர் என்னதுன்னா செபதேயு. இந்த யோவானுடைய சகோதரன் பேரு யாக்கோபு. இந்த யோவானுடைய தாயின் பேர் வந்து சலோமி ஃப்ரெண்ட்ஸ். சில வேத பண்டிதர்லாம் சொல்றாங்க, இந்த சலோமி இருக்காங்கல்ல, இவங்க வந்து இயேசுவின் தாயாகிய மரியா இருக்காங்கல்ல, மரியாளுடன் கூட பிறந்தவங்கன்ட்டு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து இவங்க எந்த பட்டணத்துல இருக்காங்களா, பெத்சாயிதான்ற பட்டணத்துல இருக்காங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்திரேயா, யாக்கோபு, யோவான், பேதுரு இவங்க எல்லாருமே மீன்பிடி தொழில வந்து இருக்காங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்களாம் வந்து பங்காளிகளா இருந்தாங்களாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ வந்து இவங்க எல்லா சீஷர்கள்லையும் இந்த யோவான் சீஷர் மட்டும்தான் மிக முக்கியமான அன்பின் சீஷனா ஃப்ரெண்ட்ஸ். அவங்க ஏன்னா வந்து இந்த யோவான் தான் வந்து வயதுல சிறியவராம், திருமணமே செய்யாம வந்து வாழ்ந்தவர்ன்ட்டு சில வேத பண்டிதர்லாம் சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து இயேசுவோட நண்பர்களாக இருந்தவங்க யாருன்னா பேதுரு, யாக்கோபு, யோவான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 3 பேருமே இயேசுவோட நண்பர்களாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சொல்றேன் தெரியுமா? யவீருடைய மகளை வந்து குணப்படுத்த போனப்ப இவங்க 3 பேர் இருந்தாங்க. அப்புறம் மறுரூப மலைக்கு சென்றப்ப, அடுத்து பேதுருடைய மாமியாரை சுகப்படுத்தினப்ப, அடுத்து கெத்செமனே தோட்டத்துல வியாகுலப்பட்டப்ப, இது எல்லா நேரத்துலயும் இந்த யோவான் கூட இருந்தாங்க. அந்த 2 சீஷர்களும் கூட இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து இந்த யாக்கோபுக்கும் யோவானுக்கும் ஏசப்பா ஒரு பேர் வைக்கிறாங்க. என்ன பேர் தெரியுமா? புவகர்னேஸ் அப்படின்ற ஒரு பேர் வைக்கிறாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா இடிமுழக்கத்தின் மக்கள் அப்படின்னு அர்த்தமா ஃப்ரெண்ட்ஸ். சன் ஆஃப் தண்டர்ஸ் அப்படின்னு அர்த்தமா ஃப்ரெண்ட்ஸ். இதுல இருந்தே நம்ம பார்த்துக்கலாம் எவ்வளோ வைராக்கியமா ஆண்டவருக்காக இந்த யோவான் இருந்தாருன்னு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவர் வந்து அன்பின் சீஷன் நான் முன்னாடியே சொன்னேன்ல, மற்றும் ரொம்ப தாழ்மையான சீஷனா ஃப்ரெண்ட்ஸ். எப்படி சொல்றேன் தெரியுமா? அவர் எழுதின புத்தகங்கள்லயே வந்து அவரை பத்தி பெருமையா சொல்லாம மற்ற சீஷர்களை பத்தி தான் இவங்க தான் சேர்ந்தவங்க அப்படின்ட்டு அவரை பத்தி பேசாம மற்ற சீஷர்களை சொல்லி அவ்வளவு தாழ்மையா இருந்தவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த யோவான். அப்ப இவர் அவருடைய புத்தகங்கள்ல வந்து அன்புன்ற பேர் எத்தனை தடவை தெரியுமா? 80 தடவை. சாட்சின்ற பேர் வந்து 70 முறை வந்திருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். அன்புன்ற பேர் எத்தனை தடவை வந்திருக்கு பாத்தீங்களா? இவர் ஆண்டவரிடத்துல ரொம்ப அன்பாக இருந்தவர்னாலதான் இவர் இத்தனை தடவை அவருடைய புத்தகங்களை அன்புன்ற பேரை யூஸ் பண்ணியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். சாட்சின்ற பேரை 70 தடவை யூஸ் பண்ணியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். சாட்சினா ஆண்டவருக்காக ஊழியம் செஞ்சு சாட்சியா இருந்தவர் அப்படின்ட்டு 70 முறை அவர் வந்து சாட்சின்னு எழுதியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து ஆண்டவர் வந்து அவருக்கு ஒரு பொறுப்பை தர்றாரு. என்ன தெரியுமா? சிலுவையில அறையப்பட்டப்ப ஏசப்பா வந்து இந்த யோவானை பார்த்து தான் சொல்லுவாரு. ஆனா மரியாதை பார்த்துக்க நிறைய பேர் இருந்தும் இந்த யோவான்ட்ட தான் சொல்லுவாரு, நீ வந்து என் தாயாக மரியால நான் உன்ட்ட ஒப்படைக்கிறேன்ட்டு வந்து அவருக்கு வந்தா அந்த வேலையை தருவாரு. அப்ப வந்து யோவான் வந்து இருந்தப்ப ஆண்டவர் வந்து மரித்து 3ஆம் நாள் உயிரோடு எழுந்து 40ஆம் நாள் பரலோகத்துக்கு சென்றாரு. அப்புறமா இந்த யோவான் வந்து எருசலேம் தேவாலயத்தையும் வந்து எபேசு சபையும் வந்து அங்க வந்து கொஞ்ச நாள் ஊழியம் செஞ்சாரு. அதுக்கடுத்து வந்து அப்போதான் வந்து இந்த ரோம அரசாங்கம் வந்து அங்க இருந்த ஒரு ராஜா வந்து என்ன பண்ணாருன்னா இந்த யோவானை வந்து மரத்துல கட்டி ஒரு தீயில வந்து கொளுத்துனாங்களாம். எப்படி இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே யோசிச்சு பாருங்க. அப்படி எரியும் போது நம்ம வந்து சில நேரத்துல வந்து ஏதாச்சும் ஒன்று பொறிக்கும் போது வந்து எண்ணெயை ஊற்றும் போது கடுகுலாம் போட்டு, எண்ணெயை ஊற்றி கடுகுலாம் போடும்போது தெறிக்கும். சின்னது பட்டாலே அவங்க எப்படி இருக்கும். ஆனா அவங்க என்ன பண்ணா தீயில கொளுத்துனாங்களாம். ஆனாலும் அவருக்கு ஒண்ணுமே ஆகலையாம். அடுத்து வந்த கொஞ்சம் ராஜால ஒரு அரசர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஒரு பெரிய சட்டியில எண்ணெயை ஊத்தி அது சுட சுட இருந்தப்ப அதுல போய் இந்த யோவானை போட்டாங்களாம். எப்படி இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை போட்டவங்களுக்கே வந்து சில தீக்காயம் தான் பட்டுச்சாம். அப்ப வந்து இவருக்கு ஒரு காயம் கூட படாம ஒரு சேதம் கூட ஆகாம கர்த்தர் அவரை பாதுகாத்து கொண்டாரு ஃப்ரெண்ட்ஸ். அவர் அந்த நேரத்துல கூட சாகாம கர்த்தர் அவரை பாதுகாத்து கொண்டாரு. அப்ப வந்து இவர் வந்து நாடு கடத்தப்பட்டு வந்து பத்ம தீவுக்கு வந்து போனார் ஃப்ரெண்ட்ஸ். அங்க வந்து சிறையில வந்து கொஞ்ச நாட்கள் இருந்தாரு. நம்ம படிப்போம்ல வெளிப்படுத்தின சுவிசேஷம், அங்க அந்த புத்தகத்தை வந்து பத்ம தீவுல தான் அந்த யோவான் வந்து அந்த சிறையில இருந்தப்ப எழுதியிருப்பாராம் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப அந்த வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல ஆண்டவர் இனிமே என்ன செய்ய போறாரு, என்ன செஞ்சாரு, இனிமே என்ன இந்த உலகத்துல நடக்க போகுது, ஆண்டவர் இந்த ரெண்டாம் வருகை வரப்ப என்னதான் நடக்கும், அது எல்லாத்தையும் பத்தி வந்து அந்த வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல எழுதியிருப்பாரு ஃப்ரெண்ட்ஸ். அப்ப நீண்ட காலமாய் வாழ்ந்து இயற்கையாய் மரித்தவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த யோவான். சில வேலை பண்றவர்கள்லாம் சொல்றாங்க, அவர் வந்து ஏறக்குறைய 100 வயசுல தான் வந்து அவர் இறந்தாருன்னு சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆண்டவருக்காக வைராக்கியமாய் வாழ்ந்து மரித்தவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த யோவான். ஸோ அவர் நிறைய துன்பப்படுத்தினாங்க. அவர் வந்து என்ன சட்டிக்குள்ள போட்டாங்க, தீயில கொளுத்துனாங்க. ஆனா ஆண்டவர் பாதுகாத்து கொண்டாரு. உங்களுக்கும் கஷ்டங்கள் இருக்குதா, வேதனைகள் இருக்குதா, நீங்க கர்த்தருக்காக ஊழியம் செய்யுங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்க பிரச்சனைகளை மாத்துவாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்க வந்து ஒவ்வொருத்தவங்களா ஒவ்வொன்றா வந்து யாரெல்லாம் நீங்க ரசிக்கிறீங்களோ ஆண்டவர் கண்டிப்பா பரலோகத்துல அதற்கான பலனை உங்களுக்கு தருவாரு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நம்ம ஜெபம் பண்ணலாமா? சோதரம் ஏசப்பா, இந்த அருமையான நாளை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இன்னைக்கு கூட ஏசப்பா உங்களுடைய சீஷனாகிய யோவானை பத்தி பார்த்தோம் ஏசப்பா. ஏசப்பா, அவர் உமக்காக நிறைய ஊழியம் செய்தார் ஏசப்பா. அவர் வந்து நிறைய கஷ்டங்கள், வேதனைகள், சோதனை மத்தியில் அவர் வாழ்ந்தார் ஏசப்பா. ஆனாலும் உமக்காக ஊழியம் செஞ்சார் ஆண்டவரே. அதன் போல நாங்களும் ஆண்டவரே உமக்காக வாழ கிருபை செய்யுங்க, உம்முடைய ஊழியம் செய்ய கிருபை செய்யுங்க ஏசப்பா. அப்படி செய்ய போறபடியா நன்றி நன்றி. இயேசு நாமத்தில் ஜெபிக்கேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம ஜெபிச்சோம்ல ஃப்ரெண்ட்ஸ், ஏசப்பா கண்டிப்பா கேட்பாரு ஃப்ரெண்ட்ஸ். பாய்.